முதல்ல ஃபஸ்ட்டு வந்து வரும்போது தேக்காம அடித்து விரட்டுறாருல்ல, விரட்டும்போது ஒன்றும் செய்ய முடியல.
ம். எடு.
அப்போ வந்து
பக்கத்தில்.
இருக்கும்போது விருமாண்டி ஒரு குடாப்பில் இருக்கார், பேச்சம்மா ஒரு ஆள்.
ம்.
விருமாண்டி உடாப்பில் வந்து கட்டி அடிச்சுக்காரு. தேக்காம தேக்காம அடிக்கணும், யாரை அடிக்கிறவேன்னு கேட்டிருக்காரு.
கேட்காம.
என்னடா இன்னைக்கு போகிறோம் நாளைக்கு போகிறேன்னு கொஞ்ச நாள் யாரை அடிக்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லவுமே படான்னு விருமாண்டி வந்துருச்சு. செத்த நேரத்தில் இருக்கார். இவனும் பழக்கசாலி அவனும் பழக்கசாலி, ரெண்டு பேரும் ஒன்று பண்ண விட்டு கொடுக்கல. அந்த அடியில் அன்றைக்கி அடிச்ச அடியில் அகிலமெல்லாம் அசைஞ்சிருக்கு.
ம். ஆடி இருக்கு.
அகிலமெல்லாம் அசைஞ்சான்ல, சோசியல் மடிச்சார்ல, அதைத்தான் பூமியெல்லாம் அதிர்ச்சார்.
ம்.
அழகுமலை கண்ணாக இருக்கான்ல, மலையே அசைஞ்சிருக்கு இங்கே அடிச்ச அடியில்.
ம். இப்போ மாயாண்டி சாமி ஆடுறாங்களே தாத்தா, அது பெருமாளா வேற ஆளா? மாயன்ட்டு நம்ம ஊரில் ஆடுதில்ல, பேச்சி பேச்சி மாயன் ஆடுறாங்களே.
மாயன்சாமி அங்கே இருக்கார். காசிநாதர் கோயில் இருக்குது, வலது பக்கம் மாயன்சாமி.
ம். அது மாயாண்டின்றது அவர் பெருமாளா யாருன்னு கேட்குறேன்.
மாயன்சாமி தான் பெருமாள் தனி, அவர் சிவன்.
ம். யார்?
காசிநாதர்
காசிநாதன்.
ஆ.
மகாவிஷ்ணு பெருமாள்.
பெருமாள். மாயாண்டின்றது?
படைக்கப்பட்ட பெருமாள் விருமாண்டி.
ஆ.
நம்ம கலியுகத்தில் வந்து விருமாண்டியை வச்சுக்கிட்டோம், பெருமாவை விருமாண்டி வச்சுக்கிட்டோம், கிருஷ்ணனை பெருமாள் வச்சுக்கிட்டோம், சிவனை காசிநாதன் கழுவுநாதன் வச்சுக்கிட்டோம், நம்ம இஷ்டத்துக்கு வச்சுக்கிட்டோம்.
ம். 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 ம்.
இது மூணு அடங்கினது.
இந்த மயில் ரக வச்சு ஆடுதில்ல தாத்தா மாயாண்டி சாமின்ட்டு, அது என்ன அவதாரம்னு கேட்குறேன்.
ஆமாம், அது ஒரு அவதாரத்தில் அவர் எழுபத்தெட்டு அவதாரத்தில் அது ஒரு அவதாரம் ஆடுது. ஆனால் மாயாண்டி இங்கே இல்லை, அங்கே தான் இருக்கார்.
ம். ஆமாம், இருக்குது அங்கே மாயாண்டி சாமி லாட சன்னாசி ரெண்டு இருக்குது.
வலது பக்கம் காமிச்சல, இடது பக்கம் சன்னாசி, வலது பக்கம் மாயாண்டிசாமி. அவருக்கு பாதுகாப்பு அது காசிநாதனுக்கு.
அப்போ எங்கள் சியா இங்கே வந்து இங்கே தான் பேர் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், எங்கள் சாமியார் சொல்ல சாமி தூக்கி செமந்துக்கு வந்தீங்க, செமந்துக்கு வந்து மணி வந்து செமந்துக்கு வரவே பேச்சியம்மா கண்ணு தெரியாத மாதிரி நான் இருந்திருக்கு.
இங்கே வந்து இங்கே வந்து மணி.
தூக்கி வந்து வச்சுட்டாங்க. இங்கே வந்து தான் கிடைக்க நீ போகல என்றென்றைக்கும் பரம்பரைக்கு எல்லா வச்சா தேவை அன்றைக்கி பேர் வச்சு உறுதி கொடுத்தது. நம்ம வம்சம் நல்லாயிருக்கும் தெரியுமில்ல?
ம். எங்களுக்கு பலி இருக்கும்ல.
இல்லை உங்களுக்கு நல்லா இருக்கும்.
தெரியும் தெரியும், நல்லா இருக்கா, நல்ல பவராக இருக்கா.
அதான் நம்ம சாமி ஒரு வாக்கு கொடுத்தது. நம்மளோட நல்லா இருப்பாங்க. ஒன்றும் கொடுத்துருக்கேன் சாமி சமந்துக்கு மாமச்சன்.
பேச்சு எங்கிட்டு இருக்காப்புல?
ஆ
பேச்சு.
நான் உங்கள் ஊர்லேயே தான் கட்டியிருக்கேன்.
அதுதான் மாமச்சன் சொல்லிட்டான்ல.
ம்.
ம்.
ஆ அதுதான் யாரும் சொல்லுவாங்க அப்படி.
என் பொண்டாட்டி பேரும் பேச்சிதான். ஆ இல்லை.
எனக்கு மாமச்சன் உரைச்சி நம்ம தலைவர் வருவாங்க, நம்ம வீட்டு தெரியாத ஒருத்தருக்கு சின்ன பையனுக்கும் தெரியாதுல்ல, யார் வந்து வாங்க அவங்க வாங்க சத்தம் வந்து கூப்பிடல, இது தெரியுமா இருக்கு அவங்க எவ்வளோ தெரியும்,
ம். ம். ஆ ஆமாம். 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 ஆ தெரியாது. ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்கிறது. அப்படி இருந்து அப்போ அடி சண்டை பிடிச்சி நடக்கும்போது அப்போ அந்த கண்ணாவரை நேர மீனாட்சி வந்திருக்காரு.
ம். ம். ம்.
தங்கச்சிட்ட, என்னம்மா எங்கே முகையெல்லாம் அசையுது, இங்கே என்னம்மா?
ம்.
ஆமனே நாங்கள் தங்கியிருந்த அரமனையே அசைஞ்சிருந்துச்சு. சொக்கநாதர் மீனாட்சி தங்கியிருக்காங்கல்ல, இந்த அரமனையே அசைஞ்சிருக்கு. அப்போ எங்கே மேற்கு வந்து மேற்கு கருப்பு முருகன் இல்லை, நானும் வந்தேன்.
ம். ம். ம்.
வரேன்னு மேற்கு மத்தியஸ்த கருத்துக்குள்ள கூப்பிட்டு அங்கே பஞ்சாயத்து பெஞ்சு மத்தியஸ்த கருத்து பண்ணிது மீனாட்சி அம்மா அந்த அம்மா நானே உட்காருமா. அப்போ ஊரில் காடு மாதிரி, அதனால் மீனாட்சி வெட்டி அது
இப்போ இருக்குல்ல அங்கன கருமாத்து மத்திச கருப்பு கோயில்.
மீனாட்சி வெட்டி ஊர். அந்த அம்மா மீனாட்சி ஒரு நாள் உட்காருங்க மீனாட்சி வெட்டி. இந்த 3 ஆண்டிகள் கூடி பஞ்சாயத்து பண்ணானே, அதான் 3 ஆண்டி வெட்டி.
ம்.
பத்து வருதா இப்போ பத்து வருதா
யார்? ஆண்டி.
3 ஆண்டிகள் தங்கி பஞ்சாயத்து பண்ணி 3 ஆண்டி வெட்டி.
ஆண்டின்னா இவங்க கழுவேன் பொண்ணாங்க.
இல்லை இல்லை, அது தனியாக 3 ஆண்டிகள்.
ஆ. ம்.
3 ஆண்டி அவங்க
ம்.
சாமி 3 ஆண்டிகள்.
ஆ ஆண்டி. ம்.
3 ஆண்டிகள்னால் நம்ம திருவிழா நினைக்கிற 3 ஆண்டிகள்
ம்.
அப்படி தங்கியிருந்த இடம். அப்படி இருக்கும்போது இது என்னடா பண்ணுறது,
ஆ. ம்.
எப்படி செய்யணும்னு சொல்லி முருகன் என்ன பண்ணா 21 பட்டத்து பிடிச்சிக்கான்னு சொல்லுங்க.
ம்.
ஒன்று பேக்கம் நல்ல ஊரையே நம்ம ஊர் நம்ம சாமிக்கு நொண்டிகளை கொடுத்து விட்டாங்க. கொடுத்து விடுங்க. இந்த முருகன் பண்ண வேலை திருப்பூரத்து முருகன் தான்.
ஆ. திருப்பரங்குன்றம் முருகன்
மற்ற முருகன்லாம் இருந்தால் இல்லை, நம்ம ஒருத்த முருகன் சண்டை எல்லாத்துக்கும் சண்டையாக இருக்குமா நீந்தான் வச்சு விட்டேன்.
ம்.
ஒன்றும் பிரச்சனை
இப்போ வந்து திருப்பரங்குன்றம் முருகனை மட்டும் கும்பிடக்கூடாது, மற்ற முருகனை கும்பிடலாமா?
நமக்கு செட் ஆகாது.
மற்ற முருகனை கும்பிடக்கூடாது.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருந்தால் ஒருத்தர் சண்டையாக இருந்தால் அடுத்தவளை உட்காந்துருப்பாங்க.
ம். இல்லை, எல்லாமே ஆறு படையுமே ஒரே முருகன் தானே, வேற வேற?
தனித்தனியாக பேர் இருக்குல்ல,
ம்.
இந்த எல்லைக்கு போகக்கூடாது.
இல்லை தனித்தனியாக பேர் இருக்கா இல்லை?
ம்.
ஒரு முருகன் தனித்தனியாக பேர் இருக்குல்ல.
திருப்பரங்குன்றதுக்கு மெயினாக போகக்கூடாது.
அப்படி ஒரு இல்லை. அப்படி இருக்கும்போது அப்போ எல்லாம் வச்சு விட்டாங்க திருப்பண்ண முருகன். நம்ம உசிலம்பட்டி வச்சுருந்தா சரியாக இருந்திருக்கும்.
மொட்டை கோபுரம்
அவன் தோக்கடிக்காக டவுல் டவுல் கொட்டப்பாளைக்கு வாடகை
தொட்டம் நம்ம ஆண்டி வீட்டு கோளாறு.
அங்கே வச்சு விட்டாங்க. அங்கே வைக்கவே அண்ணன் தோற்று போவேன் சண்டை அப்படி பண்ணிட்டு வரக்கூடாது பேச்சம்மா அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு நம்ம என்எஸ்சி கேட்டுக்கால அந்த ஈனா தருமா
ம்.
ம்.
நான் ஊர்னு இருக்கேன். எனக்கு வேறு நான் தண்ணி கொடுக்க மாட்டேன். நல்ல முறை நல்ல முறை ஏற்றி போய் மாதிரில ஓட்டு. இங்கே
மோகினி வேஷம் போட்டது.
புதுக்கோட்டை தான் ஊர். இங்கிட்ட புளியாளந்த ஊர். இடையில எதுவும் இருக்காது, அடித்து பிடுங்குறாங்க. அப்படி இடத்துல வந்து பேச்சம்மா மறித்து களமாக ஆட விட்டுருச்சு. ஆடுறது பேக்காம இந்த வந்த அடித்து வர மறித்து நாங்கள் நிப்பாட்ட தானே.
ம்.
நல்லா அழகான பிள்ளைகளாம் ஆடுந்து பேக்காம ரெண்டு வேடிக்கை பார்த்து
அசந்துறாப்புல.
அசந்துச்சா பார்த்து வேடிக்கை பார்த்து போனேன். பார்க்காம பெருமை எல்லையை பிடிச்சிருக்கேன். எல்லையை பிடிச்சி முதல்ல சனிமொழியை பிடிக்கிறாங்க.
விருமாண்டிகள் உங்கள் பையன் எங்கள் மூளையை
பையனை தான் பிடிக்கும். பையனை பிடிச்சி அப்படியே வராரு. உக்காலத்தை பிடிச்சி அப்படியே வடிவல்கரை
அப்படியே தனக்கங்குளம்
வடிவல்கரையில் அவங்க இப்படித்தான் சாய்ச்சோன்னே
ம்.
ஆமாம்.
அவையூரும் பிடிச்சி பிடிச்சி வடிவல்கரை தனக்காங்குளம் கீழக்குடி மேலக்குடி சோசிர ஆலங்குளம் பொறப்பனூர் வந்துருச்சு.
ம். ம். மதிப்புணூர் அப்படி போய் வருது.
வந்துருச்சு. கடைசியில் பொட்டுப்பட்டி எல்லாம் பிடிச்சி இங்கே வந்துருச்சு. இங்கே வரும்போது ஆஹா நம்ம அண்ணன் ஜெயிச்சாங்க, வேஷத்தை கலைச்சிருச்சு.
ம்.
அவங்க தோல்வி சண்டை பிடிக்க வந்தான். பிடிக்க வரமே அடித்தா மாற்றுக்க அந்த ரெண்டு செவங்கள் இருக்குல்ல, அந்த வரமே அடிச்சிட்டான் பெருமாண்டி.
ம். உரிமை.
அடிச்சு தொடையை வச்சுட்டான் அந்த அந்த குதிரை காலை.
ம்.
எனக்கு மட்டும் நொண்டி போய் கொடுத்து நீ வந்து அடிச்சு அன்றைக்கி அடித்தது இன்னும் ஒடியுது.
உடையுது அந்த குதிரை.
இன்னும் இன்றைக்கும் உடையுது. அப்போ எந்த காலத்துல நமக்கு தெரியாத சொல்லத்தான் கண்டா இன்றைக்கி அந்த உடஞ்சி போகுது.
தெய்வ வாக்கு.
ஓகே வழக்கு சாமி பூரா எல்லாம் பிடிச்சி பிடிச்சி மூணு மூணு பேக்காம இல்லை.
இப்போ எங்களுக்கு சொன்னீங்கல்ல தாத்தா, இப்போ நாங்கள் வந்து பொன்னாங்கோயிலில் கும்பிட்றோம், அங்கே சாமி வாங்கி, ஆனால் பேர் பல்லாக்கு தண்டில்னு தொடங்குது.
ம் நீங்கள் நீங்கள் ஆமாம், அங்கே பொண்ணாங்கிறது உங்களுக்கு அதே மாமச்சன் சொல்கிறேன்ல, இந்த பிள்ளைக்கு யாருக்கு மாமச்சன்
ம். இப்போ என்ன எங்களுக்கு மணி மட்டும்தானா?
இது வேறு சொல்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் தோக்கணும் வந்துருச்சா வரமே பூராமே பிடிச்சி பிடிச்சி இந்த கண்ணாவரி கண்ணா 3 ஆண்டிகள் சுக்கரார் எல்லாம் கூடி ஒரு 4 ஊரை விட்டு கொடுப்பா அவருக்கு கெஞ்சி கேட்காம நீ 2 ஊரை வச்சுக்க அப்படின்னு சடைச்சி சேர்த்துறானு இங்கே வாரு.
ம். இல்லையா? ம். இவருக்கு பேக்காமலுக்கு.
தண்ணி ஓட்ட மாட்டாரெல்லாம் அங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ சடிச்சும் சேத்தூரா கொக்குளத்துக்காரு.
பக்கத்து கஞ்சி அங்கே வராங்க.
ஆமாம்.
வேறு பூரா முடிச்சு 4 ஊரை விட்டு கொடுத்தாரு. 2 ஊரை இங்கிட்டு நம்ம கொண்டு வர அங்கேயும் கொண்டு வரனாலும் இங்கே நம்ம திரும்ப அங்கே தான் வராங்க மட்டும் எடுக்கிறாங்க.
ம்.
அப்படி எல்லாம் பிடிச்சது நம்ம சாமி வச்சு பரம்பரை அந்த காதை அப்படியே வந்து என்ன நடக்குது எல்லாம் நடக்குது.
ம்.
இப்போ நம்ம சாமியை தூக்கி வந்தனால மணி கொடுக்கணும்.
ம்.
எல்லா வச்சாத்தவன் பேர் வச்சுல, பேர் வச்சாத்தவன் தானே, எல்லா வச்சாத்தவன் பேர் வச்சுருந்தா எல்லா வச்சாத்தவன் வந்திருக்கீங்களான்னு ஒரு மணி கொடுப்போம், முதம் கொடுப்போம், தேங்காய் ஏன் மாலை மரியாதை கொடுப்போம்.
ம்.
போக யார் வந்து வாங்கிக்கிடுவாங்க. யார் அவங்க மதம் யார் வேணாலும் ஏற்றிக்கிடுவாங்க.
வாங்கணும்.
இது வேறு யார் வேறு ஆள் வாங்கினாலும் உங்கள் மதம் வந்துடுதுல,
ம். ம். அதான் எங்கள் சின்ன பையன் வாங்கினாலும் சரித்தேன்.
வேறு ஆள் வாங்கினாலும் உங்கள் முறை உங்கள் மதம் வந்துடுதுல்ல.
பேர் சொல்லிடுறீங்களா?
அப்படி ஒரு வாக்கு தத்துவம்.
அந்த பேர் தானே எங்களுக்கு.
ஆமாம், அப்படி ஒரு வாக்கு தத்துவம்.
இப்போ இதுக்கு பங்காளி யார் யார் வரும்?
இது பங்காளி வா.
ம், கழுவுநாதன்.
இப்போ வந்து ஆண்டித்தேவை, கொப்பளநாதன், சிலுக்கு,
3 பேர்.
பட்டாண்டி, ஒரு 4 பேர் பங்காளி.
பட்டாண்டி.
மற்றவங்க நமக்கு மாமச்சனுங்க.
சுந்தரவல்லி அம்மன் கோயில் கும்பிட்றவங்க?
நமக்கு மாமச்சனுங்க.
சுந்தரவல்லி மாமச்சனங்க.
ம். அவங்க அக்கா தங்கச்சியாக இருக்காங்கல்ல.
அக்கா பேச்சு வந்து காசிநாதன் ஈஸ்வரன் காசிநாதன் மனைவி தான் பேச்சு.
ம். ம். ம்.
விரும்பாண்டி அண்ணன் காசிநாதனுக்கு அண்ணன் தான் விருமாண்டி மாயன் இருக்காங்கல்ல.
அப்போ அண்ணன் கிடையாதா காசிநாதனு? இல்லை, இப்போ விருமாண்டிக்கு அண்ணன் காசிநாதன் தானே?
இது தனி மாமச்சன் தான்ப்பா. இவர் விருமாண்டி இடையில வந்தால் தானே ஆளாக கொடுத்தது.
இடையில சேர்ந்துக்கிட்டது பேச்சு போய் கூட்டுக்கு வந்தது.
ம், இல்லை, இப்போ விருமாண்டியும் பேச்சு அண்ணன் தம்பி.
மொத்தமாக வந்தது
விருமாண்டி பேச்சு தான் அண்ணன் தம்பி. காசிநாதனுக்கு ஈஸ்வரி ரெண்டு பேரும் பிறப்பவர்.
பிறப்பு வேற.
நாங்கள் பேச்சம்மா தாலியத்தை முண்டத்தாலியாக வாங்குவோம். நாங்கள் எங்கள் கல்யாணம் பண்ணாலும் முண்டத்தாலி வாங்கி கட்டுவோம். அப்படி ஈஸ்வரி தானே. அது எதுக்கு இங்கே இருக்குன்னா அண்ணன் ஓடி போயிலையா
இப்போ தாத்தா, இப்போ நம்ம இப்போ சாமி இறக்குறாங்களா, ஆண்டி சாமி, ஆண்டி சாமி. இப்போ சைவம் தானே ஆண்டி இதெல்லாம்
நம்ம சேர்ந்து
நம்ம சாப்பிட்லாமா கறி இதுக்கெல்லாம்?
இது நம்ம இந்த இப்போ நாங்கள் சாப்பிடாம தான் இருந்தோம்.
ஆ. ஆ. ஒரு சில பேர் சாப்பிட மாட்றாங்களே, ஐயன் சாமி ஆடுறவங்க.
பூசாரி இல்லை இருக்கு. நாங்கள் பூசாரியால் யாரும் சாப்பிடாம தான் அந்த காலத்தில். இன்றைக்கி நான் சொல்கிறேன், அந்த காலத்தில் இருந்திருக்காங்க.
ஆ.
அப்போ ஐயரே சொல்லியிருக்காரு, கோயில் கும்பிட்ற நீ தானே பூசை வெட்டுற, நீ தான் நடத்துகிற, அப்போ அவங்க கோயிலுக்கு கிடா வெட்டாங்களே, அந்த கிடா தலையை யார் சாப்பிட்றது?
ஆ. ம். ம். ஆ. ஆ. அதைத்தான் கேட்குறேன்.
அப்போ நீ சாப்பிட்லாம்ட்டாரு.
ஆ.
அப்போ நாங்கள் சாப்பிட்டோம். அது பிறகு நாங்கள் சாப்பிட்றோம்.
ஆ.
அதுக்கு நாங்கள் ஆளுங்க பாட்டு மட்டும் சாப்பிட மாட்டோம். இந்த
பூணூல் பூணூல் போட்டிருக்கு.
பருத்தி சாப்பிட மாட்டோம். அப்போ நம்ம சாமி துண்டு மாட்டீங்க, அதுக்கு கிடா வெட்டுறேன், இது யார் சாப்பிட்றது?
ஆ, அதைத்தான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
பூசாரி சாப்பிட்லாம்ட்டேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சாப்பிட்டு நம்ம மனசு நேர்மையாக மட்டும் வச்சுக்கணும்.
அவன் சாப்பிடலாம் பண்ணலாம். நம்ம அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
நம்ம திருவிழா காலத்துக்கு ஒரு 4 நாள் 5 நாள் சுத்தமாக இருந்துக்கணும்.
ஆ, கேட்டுக்க. மாசி அன்னைக்கு சும்மா போட்டு கேட்கல, சித்திரை பண்ணிருக்கு.
திருவிழா காலத்துக்கு ஒரு லட்சம் தான் அதுதான் நம்ம
மாசி டயத்தில் கலரி போட்டான்.
இருந்துக்கலாம். மணி அடிக்குது, நல்லா இருக்குது, ரெண்டு நல்லா இருப்பீங்க.
ம், சரி ஐயா. ஆ, நாங்கள் இந்த முதல்ல குளம் போகிறோம் கருப்பு கோயிலுக்கு.
ஆமாம், அதான் உங்களுக்கு அதான் மாடு மேய்ச்சிக்கிட்டாலும் சொல்கிறீங்கள.
ஆ. ஆ.
சரிவா.